என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. இப்போ வெயில் காலத்துக்காக கொஞ்சம் நல்ல நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய நல்ல ஒரு பொருள்களை கொண்டு தயாரிக்கக்கூடிய ஃப்ரூட் மிக்சரு, அடுத்தது வீடியோவில் ரூஹப்சான்னு சொல்லி ரோஜா இதெல்லாம் வச்சு நல்லா உடம்பு குளிர்ச்சி தரக்கூடிய சப்ஜா விதை இதெல்லாம் போட்டு செய்யக்கூடிய சிரப், சர்பத்து இல்லை சர்பத்துக்கு செய்யக்கூடிய சிரப், அதுவும் அடுத்த வீடியோவில் எல்லாம் ஒன்று ஒன்றுன்னா இந்த வெயில் காலத்துக்கு தேவையான ஒரு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்றொன்னா வீடியோவை நம்ம போடுவோம். சில பொருள்களை வச்சு நம்ம ஃப்ரூட் மிக்சர் செய்வோம். அதுக்கு என்னென்ன ஃப்ரூட்கள்லாம் போடலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வெயில் காலம் வந்துட்டாலே மாம்பழம் ஆரம்பமாயிரும். அதனால் மாம்பழம், அன்னாசி பழம், பைனாப்பிள், பப்பாளி, பப்பாயாங்குவாங்கள்ல அந்த பப்பாளி, ஆப்பிள், கிர்னி பழம், இதுவும் வெயில் காலத்தில் வரக்கூடிய ஆண்டவனாக இயற்கையாகவே ஒவ்வொரு பொருளையும் இறைவனாகவே இந்த குளிர்ச்சி தரக்கூடிய பொருளை வெயில் காலத்துக்குண்டே அது சீசனாக வரும். அதனால் நம்மளும் அதை பயன்படுத்திக்கலாம். கிர்னி பழம், திராட்சை பழம், இதில் ரெண்டு பன்னீர் திராட்சையில் கொட்டை வரும், கருப்பு திராட்சையில் கொட்டை வரும், இந்த திராட்சையில் கொட்டை வராது. அதனால தான் நம்ம இந்த திராட்சையை செலக்ட் பண்ணியிருக்கோம். பேரிச்சம்பழம், அதாவது ஆரஞ்சு பழத்தில் கமலாப்பழம், கமலாப்பழம் சீசனில் நல்லா வரும். அந்த கமலாப்பழம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதில் உள்ள கொட்டையை எடுத்துட்டோம், எடுத்துகிட்டு விதையை எடுத்து வச்சுருக்கோம். இந்த டூட்டி ஃப்ரூட்டி, ஆப்பிள்லேருந்து ஆப்பிள் காய் வருது, பப்பாளி காய் வருதுல்ல, அந்த பப்பாளி காயில் செய்கிறது தான் டூட்டி ஃப்ரூட்டி. பப்பாளி காயை சர்க்கரையில் பக்குவப்படுத்தி வேக வச்சு காய விட்டு ப பண்ணுற பொருள் தான் டூட்டி ஃப்ரூட்டி. இது சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா பிடிக்கும், கலர் கலராக இருந்தால் பிடிக்கும். அதுக்காக தான் இந்த டூட்டி ஃப்ரூட்டி போடுறோம். மாதுளம்பழம் தோலை உரிச்சிட்டு போகிறோம். இதுலேயும் கொட்டை இருக்கும், ஆனால் சாஃப்டாக இருக்கும். மாதுளம்பழத்துடைய கொட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாழைப்பழம் எந்த பழமும் போடலாம், ஏன்னா எந்த வாழைப்பழம் போட்டாலும் நம்ம நசுக்கி பிசையத்தான் போகிறோம். அதனால் எதை பற்றியும் கவலை இல்லை. வாழைப்பழம் எந்த வாழைப்பழம் போட்டுக்கலாம், கசிஞ்ச பழமாக இருந்தால் கூட போட்டுக்கலாம், பழுத்த பழமாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். சீனி ரொம்ப அளவு கம்மியான சர்க்கரை தான் நம்ம சேர்த்துக்கிடுவோம், ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க மாட்டோம், சேர்த்துக்கிறோம். ஐஸு கட்டியாக வச்சுக்கோங்க, ஃப்ரீசரில் போட்டு வச்சிங்கன்னா கட்டியாக இருக்கும். அந்த கட்டியிலேருந்து எடுத்து போட்டுக்குங்க. கவர்மெண்ட்டு அக்செப்ட் பண்ண, அதாவது இந்த ஃபுட் கலர் அக்செப்டட், அதனால் எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டோடு கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா கடைகள்லேயும் இந்த மூணு நாலு எல்லா கலரும் வராது, ஒரு குறிப்பிட்ட சில கலரு கவர்மெண்ட்டுடைய அக்செப்டில் நல்லா ரெகக்னைஸ் ரிசர்ச்லாம் பண்ணி அக்செப்ட் பண்ண எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டோடு வருது. இந்த ஃபுட் கலர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக அதுவும் ஜாஸ்தி இல்லை, அதுவும் ஒரு லிமிட்டாக அளவுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கமர்ஷியல்னு சொல்லுவாங்கல்ல, வியாபாரத்துக்காக செய்கிறவங்க இது கொஞ்சம் சேர்த்து தான் ஆகணும். அப்போ தான் அந்த கலர் பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்காக இந்த food colour, recognise food colour இது எல்லா கடையிலையும் இப்போ அவைலபிள் கிடைக்கிது. இந்த ஃப்ரூட் மிக்சரை வந்து நம்ம பெருசு பெருசாக எல்லாம் வாயில் கடிப்படும் போது சின்னதாக கடிப்படுற மாதிரி போடணும். தோல் இல்லாமல் சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுங்க. இதுதான் இதுக்கு வேலையே, வேறு ஒன்றும் வேலை கிடையாது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி செய்யலாம். இப்படி ஒரு வாயகலமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கங்க. அதில் வாழைப்பழம், இப்போ நான் வந்து கற்பூரவள்ளி போடுறேன். ஏன்னா அது ரொம்பவும் கனியாது, ரொம்பவும் கொல கொலன்னு ஆகாது, ரெண்டும் மீடியமாக நல்லா திரி தரியாக திரி திரியாக அப்படி திட்டு திட்டாக இருக்கும். அது நம்ம கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் கற்பூர வாழை போடுறேன். நீங்கள் எந்த வாழை வேணாலும் போட்டுங்க. இதே மாதிரி ஒரு எட்டு பழம் போடுறேன். எட்டு பழம் போடுறேன், பிரித்து போட்டுக்குங்க. பழத்தை நல்லா இப்படி இந்த மசி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா மத்து கரண்டி வீட்டில் இருக்கும், ஊர்களில் எல்லார்ட்டையும் இருக்கும். இல்லை கத்தியில் கட் பண்ணி போட்டுங்க. கட் பண்ணி போட்டு இப்படி நல்லா மசியை பிசைஞ்சு விட்ருங்க. அதே மாதிரி பேரிச்சம்பழம், இது ஆரம்பத்தில் வாழைப்பழம் போட்டவுடனே போட்டு மசியும் போதே சேர்த்து மசிச்சிங்கன்னா அப்புறம் ஒரு ஐம்பது கிராம் பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்வீட்னஸும் கொடுக்கணும். நம்ம நம்ம இதை போட்டுட்டு சுகர் கொஞ்சம் கம்மி தான் போட போகிறோம், சர்க்கரை. அதனால் இதையும் சேர்த்து போட்டு நல்லா அப்படியே பிசையும் போதே சேர்த்து பிசைஞ்சிருங்க. இந்த வாழைப்பழம் போய் இறங்கினோடனே இந்த பேரிச்சம்பழம் அதுவும் நல்லா ஊறி நல்லா கொஞ்சம் மசிஞ்சிரும். கட் பண்ணி கட் பண்ணி கொட்டையை எடுத்துகிட்டு கட் பண்ணி போடுங்க. வாழைப்பழமும் பேரிச்சம்பழமும் நல்லா கொஞ்சம் மசிக்கிறதுக்காக மசிச்சிட்டா மீதி எல்லா பழமும் அப்படி லூஸாகவே அதுவே தானே மசிஞ்சிரும். இப்போ அடுத்தது பப்பாளி பழம். பப்பாளி பழம் ஒரு அரை பழம் போடுறேன். அதாவது கப்பில் ரெண்டு கப்பு, எவ்வளோ வேணாலும் இதுக்கு ஒரு அளவே கணக்கே கிடையாது. நம்ம இப்போ ஒரு ஃப்ரூட்டு தானே சேர்க்குறோம், எவ்வளோ நாளும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா தாராளமாக ஒரு கப்பு பிள்ளைங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பைனாப்பிள், பொடிசாக நறுக்குன பைனாப்பிள் ஒரு சின்ன ஒரு ரெண்டு கீத்து, ரெண்டு கீத்துன்னு சொன்னால் அந்த ஒரு பைனாப்பிள் முழுசு இல்லை, ஒரு பைனாப்பிளில் ரெண்டே ரெண்டு கீத்து. இப்போ நல்லா மாம்பழம், அதையும் நல்லா சின்ன சின்ன தோலை எடுத்துகிட்டு சின்னதாக சீச்சு அது போட்டிருக்கோம், அதையும் போட்டிருக்கோம். இதெல்லாம் நான் ஒரு ஒரு கப்பு தான் போடுறேன். கிர்னி பழம் தான் ரெண்டு கப்பு போடுறேன். இது கிர்னி பழம்.
ரெண்டு கப்பு போடுறேன் கிருணி பழம், நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள். ஆப்பிள், ஒரு சின்ன ஆப்பிள், ஒரு ஆப்பிளை தோல் சீவிட்டு போடுங்க. தோல் சீக்காமல் போட்டாலும் ஓகே, தோல் சீச்சிட்டும் போடலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. இப்போ மாதுளம்பழம் முத்து, மாதுளம்பழம் முத்து நல்லா பார்க்குறதுக்கு ஒரு நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக இதையும் போட்டுக்கிறோம். திராட்சை கடைசியில் போடுவோம். டூட்டி ஃப்ரூட்டியும் திராட்சையும் கடைசியில் போட்டுக்கலாம். இந்த ஒரு சின்ன வாசனைக்காக இந்த ஆரஞ்சு பழம் ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக ஒரே ஒரு கமலா பழம் கொட்டையை எடுத்துகிட்டு போட்டு. இப்போ இவ்வளோ போட்டதுக்கு ஒரு இரநூறு கிராம் சீனி, இரநூறு கிராம் சீனி போடுறேன். இந்த நம்ம போட்டிருக்கிற பழத்தில் எல்லாத்துக்கும் கொஞ்சம் இனிப்பை தூக்கி காட்டுறதுக்காக சும்மா இவ்வளவுக்கு ஒரு சிட்டிகை உப்பு, ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டால் தான், உப்பு போட்டால் தான் இந்த சர்க்கரை ஸ்வீட்டை எடுத்து காட்டும். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா அப்படி இப்படியே இப்படி கரண்டி மாதிரி நல்லா அப்படி மற்ற மாதிரி கரண்டி இருக்கிறதுல அப்படியே கொத்தி விட்டிங்கன்னா இப்போ நம்ம இரநூறு கிராம் சுகர் போட்டோம். இவ்வளோக்கு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சுகர் நீங்கள் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ பார்க்குறதுக்கு தண்ணியாக இருந்த மாதிரி தெரியும். கொஞ்சம் டைம் ஆக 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 இது அப்படி நல்லா திக்காக மாறி அதுவே கேட்ட நல்லா திக்காயிரும். நம்ம இன்னும் பாருங்கள். இப்போ இந்த திராட்சை பழம், திராட்சை பழம் கொட்டை இல்லாத திராட்சை பழம் கழுவிட்டு அதை சேர்த்துக்கிறோம். இப்போ கொஞ்சம் ரொம்ப போடாதீங்க. டூட்டி ஃப்ரூட்டி டூட்டி ஃப்ரூட்டி colour கலராக இருக்கும். பப்பாளி காய் சர்க்கரையில் பாடம் பண்ணி பதப்படுத்தின டூட்டி ஃப்ரூட்டி பப்பாளி காய் தான் இது. அதனால் அது சும்மா குழந்தைங்களுக்கு நல்லா கலர் கலராக கலர் கலராக தெரியுங்கிறதுக்காக சும்மா கொஞ்சம் போடுறோம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கவர்மெண்ட்டு அக்செப்ட் பண்ண ஃபுட் கலர் இது ஆரஞ்சு ஃபுட் கலர், ரொம்ப இல்லை, ஒரு மூணு ட்ராப் சொட்டு, மூணே மூணு சொட்டு, அவ்வளோதான் போதும். இந்த ஆரஞ்சு, இந்த கலர் வந்து ஆரஞ்சு கலர். அப்போ அதை ஃப்ரூட்டுக்கு போடும்போது ஃப்ரூட் மிக்சருக்கு நல்லா அழகாக ஒரு கலரை கொடுக்கும். நம்ம கடையில் பார்க்குறோம்ல அந்த கலர் கொடுத்துரும். ஒரு மூணு ட்ராப் தான் போட்டிருக்கேன், ரொம்ப போடல, மூணே மூணு ட்ராப்ஸ். அதுவும் வேண்டான்றவங்க எடுத்துக்கங்க. கமர்ஷியலில் வியாபாரத்துக்காக செய்கிறவங்க இதே மாதிரி கொஞ்சம் கலந்துக்குங்க, போதுமான இந்த கலரே போதுமான. மூணே மூணு ட்ராப் சொட்டு. இப்போ இன்னும் ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிங்கன்னா அரை மணி நேரத்தில் இன்னும் நல்லா இலக்கமாகி நல்லா திக்காயிரும். இந்த சுகர் வந்து இனிப்பு சீனி போடுறோம் பார்த்தீங்களா, அது ஐஸ் போடுறதுக்கு முன்னாடியே போட்டு கரைச்சிக்கணும். எப்போ நம்ம ஐஸ் போட்டுட்டா அந்த சுகர் கரையாது, சர்க்கரை கரையாது, அப்படியே திட்டு திட்டு அப்படியே போய் நின்றுக்கிறோம். அதனால் ஐஸ் போடுறதுக்கு முன்னாடியே சர்க்கரையை போட்டு ஜீனியை போட்டு கரைச்சி நல்லா பண்ணி கரைச்சிக்குங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கிண்டி அப்போ பேஸ்ட் மாதிரி நல்லா ஒரு நல்ல கூழு கொல கொழப்பு தன்மையோடு வந்துடும். இப்போ அதுக்கப்புறம் சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா ஐஸ் கட்டி போடுங்க. போட்டு இப்போ நல்லா அப்படியே கிளறிக்குங்க. ஒரு அருமையான ஃப்ரூட் மிக்சர் சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்களை கொண்டு நம்ம வீட்டிலையே சுகாதாரமான முறையில் நமக்கு மன திருப்தியோடு சுத்தமாக செஞ்சு வச்சுருக்கோம். இந்த ஃப்ரூட் மிக்சரு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. நல்ல ஆரோக்கியமான, எல்லாமே ஆரோக்கியமானது. நேரடியாக ஃப்ரூட்டை வெட்டி சாப்பிட அப்படி இப்படின்னு கொஞ்சம் தயங்குவாங்க. மிக்சராக செஞ்சு கொஞ்சோண்டு எதுவுமே கொஞ்சம் ஐஸு விருப்பப்பட்டால் ஐஸ் போடுங்க, இல்லைன்னா ஐஸ் இல்லாமல் கூட நீங்கள் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. இந்த மாதிரி க நல்லா கல்லீரல் மண்ணீரலில் உள்ள சூட்டுத்தன்மையை, வயிற்றில் உள்ள சூட்டுத்தன்மையெல்லாம் குறைச்சி நல்லா உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். இதே மாதிரி செஞ்சு எல்லோரும் சாப்பிடுங்க. இதை ஒரு வியாபார நோக்கத்தில் செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட ரொம்ப பெரிய மூலதன முதலீடு கிடையாது. இதை செஞ்சு பார்த்தோன்னே யாரும் வாங்கி சாப்பிடணும்னு தான் தோணும். யாரும் சாப்பிட மாட்டேன்னு இப்போ விரும்ப மாட்டேன். எல்லோரும் பார்த்தோன்னே விருப்பமாக சாப்பிடக்கூடியது. உங்கள் உங்கள் வீட்டு வாசல்லே கூட நீங்கள் வச்சு, இல்லை கடத்தெருவில் கூட ஜூ ஃப்ரூட் மிக்சர்னு ஒரு எழுதி ஒட்டிட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் அன்னாட அன்னன்னைக்கு காலையில் செஞ்சு நீங்கள் வியாபாரத்துக்கு கொண்டு வச்சு ச மத்தியானம் சாயங்காலம் மூணு மணி நாலு மணிக்குள்ளே விற்றுரும். தாராளமாக விற்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.